அனைவருக்கும் வணக்கம். தண்ணீர் தன் இயக்கமாதல்னு சொல்லுவாங்க. தானாக பிரித்து கொள்ளுதலும் தானாக சேர்த்து கொள்ளுதலும். அது ஆங்கிலத்தில் ஆட்டோ அயனைசேஷன், ஆட்டோ டிஸ்அசோசியேஷன் சொல்லுவாங்க. அந்த கொள்கையை நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பத்து கம்பி வச்சுருக்கேன். எந்த வகையான அமிலமும் இல்லை, அமிலம் இல்லை, காரம் இல்லை, எந்த வகையான செராமிக்கும் இல்லை, எந்த வகையான பாலிமரும் கிடையாது, எந்த வகையான வெப்பம் கிடையாது, எந்த வகை இன்புட் எனர்ஜியும் கிடையாது. இந்த மாதிரி எதுவும் இல்லாமையே நாம் வந்து என்ன பண்ணோன்னா நியூட்ரானையும் புரோட்டானையும் வைத்துக்கொண்டு எதிர்காலத்தில் ஹை வோல்ட் இந்த ஹை கரண்ட் ரெண்டையும் உற்பத்தி பண்ண முடியும். இப்போ வந்து ஹை கரண்ட் எங்கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது. ஹை வோல்ட்டு ஹை கரண்ட், அது ஹை வோல்ட் எங்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு. ஹை வோல்ட் எங்கிட்ட வந்துட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் வோல்ட் காட்டிகிட்டு இருக்குது. ஆம்பியர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மில்லி ஆம்பு தான், ஐம்பதுலேருந்து ஒரு முப்பது அல்லது பதினஞ்சு மில்லி ஆம்பு தான் காட்டிகிட்டு இருக்குது. அதாவது தொள்ளாயிரம் மில்லி இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது வோல்ட்டு நைன் தௌசண்ட் மில்லி வோல்ட்டும் ஒரு டென் மில்லி ஆம்பும் இருக்குது. இதுதான் விஷயமே. இது வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல்லேருந்து நம்ம சக்தி ஆற்றலை தயாரிக்கிற மாதிரி. இது வந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இல்லை இந்த ஹைட்ரேனியம் சொல்லுவாங்க, ஹைட்ரேனியம் ஹைட்ராக்சைடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஹைட்ரேனியம் ஹைட்ராக்சைடு வந்து எந்த வகையான பொருளும் இல்லாத உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறது தான். இதில் பார்த்தீங்களா ப்ளஸ்ஸு வந்து ஹைட்ரேனியமாக இருக்கும், மைனஸு வந்து ஹைட்ராக்சைடாக இருக்கும். அது ஓஹெச்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இது என்ன, இது கொள்கை நிரூபிக்கிறதுக்காக தான். இதை வச்சு நம்ம பெருசாக எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இதை வந்து பெருசாக செய்கிற மாதிரி டெல்லியில் இருக்கிற சிஎஸ்ஐஆர் விஞ்ஞானி, என்பிஎல் விஞ்ஞானி டாக்டர் கோட்னாலா ஜோதிஷா, டாக்டர் ஜோதிஷா, டாக்டர் கோட்னாலா இவங்களாம் சேர்ந்து அருமையான முறையில் நானோ டெக்னாலஜி, செராமிக் டெக்னாலஜி பயன்படுத்தி சில்வர் ஜிங்க் ஆனோடு கேத்தோடை பயன்படுத்தி அளப்பரிய மின்சாரத்தை உற்பத்தி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு விரைவில் பாரத ரத்னாவும் விரைவில் குவாண்டம் ஃபிசிக்ஸுக்கான உயரிய விருது அவங்களுக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை நிரூபிக்கிறதுக்காக தான். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, எதுவும் இல்லாமல் செராமிக் கிடையாது, without base, without acid, without U V, without heat, without polymer, without ceramic, without energy, இந்த மாதிரி எதுவும் இல்லாமையே நியூட்ரான் அண்டு புரோட்டான் இதை வைத்துக்கொண்டு நம்ம எதிர்காலத்தில் அந்த ஆர்கே கோட்னாலா சொல்லக்கூடிய வகையில் நம்ம தேவையான ஆற்றலை நம்ம பெற முடியும். இதனால் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வந்து எல்லா நாடுகளுக்கும் ஆற்றலை கொடுக்க முடியும், தீர்க்க முடியும். இது விண்வெளியில் வேலை செய்யக்கூடியது.
இதுதான் விஷயமே. அவர் அவர் என்ன கண்டுபிடிச்சார் அப்படிங்கிறதுக்கான காணொலி இணைப்பு அனுப்பி வைக்கிறேன். எல்லாரும் எல்லா மக்களும் அதை படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். மாணவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் அதை உணரணும். இது இப்போ நான் பண்ணுறது ஒரு தற்காலிக இதுக்கு தான். இது முனைவர் பட்டத்தில் கொண்டு வரலாம். இது வந்து பல கொள்கைகள் அடிபட்டு போகுது. பேஸ் ஆசிட்டு அந்த கொள்கை அடிபட்டு போகுது. நன்றி, வணக்கம்.